Edappadiயை நம்பி யாரும் கூட்டணிக்கு வர்ற மாதிரி தெரியலன்னு கிண்டல் செஞ்ச aadhavarjuna அவர்களுடைய வீடியோ ஒன்று சர்ச்சைக்குரிய வீடியோவா மாறியிருக்கு. edappadi palanisamy நம்பி யாரும் கூட்டணிக்கு வர தயாரா இல்லைன்னு தமிழக வெற்றிக் கழக தேர்தல் பரப்புரை மேலாண்மை பிரிவு பொதுச் செயலாளரான aadhavarjuna அவர்கள் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கிட்ட கிண்டல் செய்யக்கூடிய வீடியோ சமூக வலைதளங்கள்ல வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. சென்னை அடுத்த மாமல்லபுரம் அருகே இருக்கக்கூடிய தனியார் விடுதியில தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்கள் பிளஸ் டூ பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுகள்ல அதிக மதிப்பெண் பெறக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு kalviviruthu வழங்கக்கூடிய விழா நடைபெற்றுச்சு. அதுக்கு முன்னதா தனியார் விடுதியில தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளரான ஆனந்த், தமிழக வெற்றிக் கழக தேர்தல் பரப்புரை மேலாண்மை பிரிவு பொதுச் செயலாளர் aadhavarjuna உள்ளிட்ட நிர்வாகிகள் ஏற்பாடுகளை குறித்து ஆய்வு செஞ்சிருக்காங்க. அப்போ ரெண்டு பேரும் உரையாடியபடியே நடந்து செல்லக்கூடிய காட்சி ஒன்று சமூக வலைதளங்கள்ல வெளியாகி இருக்கு. அதுல பாஜகவே அதிமுக கூட்டணியிலிருந்து விலக்கிடும் அப்படின்னும் edappadi palanisamy நம்பி யாரும் கூட்டணி வைக்க முன் வரல அப்படின்னு சிரிச்சபடியே aadhavarjuna சொல்லியிருக்காரு. annamalaiயாவது பத்து பேரை கூட வச்சுக்கிட்டு தேர்தல்ல நின்னு பதினெட்டு சதவீத ஓட்டை வாங்கினாரு. ஆனா Edappadiயை நம்பி எவனுமே கூட்டணிக்கு வர மாதிரி தெரியல அப்படின்னு aadhavarjuna பேசியிருக்கிறதா அந்த வீடியோல தெரியுது. இந்த வீடியோ பதிவு இணையத்துல வைரலாகி வரக்கூடிய நிலையில பலருமே அவங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டும் வர்றாங்க.